வாழ்க வளமுடன். அனைவருக்கும் வணக்கம். shodasa kalai neram சித்தருக்கெல்லாம் சித்தராக போற்றப்படக்கூடிய மகா சித்தர் அகத்திய மாமுனிவர் அவர்களால் உலகுக்களிக்கப்பட்ட ஒரு தெய்வீக சக்தி கொண்ட மகா சக்தி பொருந்திய நேரம்தான் இந்த shodasa kalai neram. சித்தர்கள், மகான்கள், யோகியர்கள் எல்லாம் இந்த நேரத்தை பயன்படுத்தி தான் தாங்கள் நினைத்ததை நினைத்தபடி அடைந்தார்கள். அப்படிப்பட்ட மிகப்பெரிய ஒரு ரகசியத்தை அகத்தியர் தன்னுடைய பாடல் மூலமாக தேவியின் பூர்வபட்ச பூசா விதி 16 அப்படிங்கிற பாடல் மூலமாக உலகத்துக்கு அளித்திருக்கிறார். அந்த shodasa kalai neram என்றால் என்ன? அந்த சோடசகலை நேரத்தினால நம்ம என்னென்ன பயன்களெல்லாம் அடைய முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சோடசகலை நேரத்தில் நீங்கள் நினைக்கிறது எதுவாக இருந்தாலும் நினைத்தபடி ஈடேறும். அமாவாசையினுடைய காந்த அலைகள் ஆண்களை அதிகமாக பாதிக்கும். பௌர்ணமியினுடைய காந்த அலைகள் பெண்களை அதிகமாக பாதிக்கும். இந்த இரண்டு திதிகளுமே உலகில் உள்ள எல்லா உயிர்களையும் பாதிக்கும். சந்திரன் பருவுடலையும் சூரியன் சூக்கும உடலையும் பாதிக்கக்கூடியவர். நமக்கு தெரியும், வளர்பிறை திதி 15, தேய்பிறை திதி 15 இருக்கு. அப்படி 16வது திதியாக வரக்கூடியது தான் இந்த shodasa kalai neram. இந்த சோடசகலை நேரத்தில் நீங்கள் என்ன நினைத்தாலும் அந்த நினைத்தது நிறைவேறும். அமாவாசை முடிவதற்கு 1 மணி நேரம் முன்னதாகவும் முடிந்த 1 மணி நேரம் கழித்தும், அதாவது மொத்தம் 2 மணி நேரம். 1 மணிக்கு அமாவாசை முடியுது அல்லது பௌர்ணமி முடிகிறது அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா, 12 மணியிலிருந்து 2 மணி வரைக்கும் இந்த shodasa kalai neram. இந்த நேரத்தில் வெறும் 5 வினாடிகள் மட்டுமே அந்த தெய்வீக நேரம் இந்த பிரபஞ்சத்தையே இந்த பூமியையே ஆளுகிறது. அந்த 5 வினாடிகள் நீங்கள் எதை நினைத்தீர்கள் என்று சொன்னாலும் அது நடப்பதற்கான 100% சூழ்நிலைகளை உருவாக்கி கொடுக்கும். அந்த 5 வினாடிகள் இந்த 2 மணி நேரத்தில் எப்போ வரும்னு நம்மளால் தெளிவாக துல்லியமாக கணிக்க முடியாது. அதனால தான் இந்த 5 வினாடிகள் வரக்கூடிய இந்த 2 மணி நேரத்தையும் நம்ம இந்த தியானத்திற்காக பிரார்த்தனைக்காக எடுத்துக்கொள்வோம். அந்த மாதிரி நேரத்தில் நம்ம மனதில் இருக்கக்கூடிய எண்ணங்கள் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரியான எண்ணம், ஒரே சிந்தனை, ஒரே பிரார்த்தனை, ஒரே வேண்டுதல். நீங்கள் நிறைய கோரிக்கைகளை அந்த நேரத்தில் வைக்கக்கூடாது.
அதற்கான தியான முறைன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் ஒரு தனி அறை இருந்தால், அமைதியான அறை இருந்தால் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். அல்லது ஏதாவது கோயில்களுக்கு சென்று அந்த நேரத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். சும்மா தரையில் அமரக்கூடாது. ஏதாவது விரிப்பை பயன்படுத்தி நீங்கள் அமர்ந்து கொள்ளணும். வயிறு காலியாக இருக்கணும். அப்படியே உணவு உண்டாலும் சாத்வீக உணவாக இருப்பது ரொம்ப ரொம்ப அவசியம். அசைவ உணர்வுகளை வந்து நீங்கள் தவிர்த்து கொள்ளணும். ரொம்ப இறுக்கமான ஆடைகளை அணியக்கூடாது. வாசி யோகம் தெரிந்தவர்கள் அல்லது பிராணாயாமம் மூச்சு பயிற்சி தெரிந்தவர்கள் தாராளமாக செய்யலாம். ஒரே சிந்தனையோடு செய்யலாம். குண்டலினி யோகம் தெரிந்தவர்கள் துரிய தவம் செய்யலாம். இந்த துரிய தவத்தில் நினைவை வைத்து ஒரே எண்ணத்தில் நீங்கள் பண்ணலாம். அப்புறம் மந்திரங்கள் ஜபிக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் கூட உதட பெருசாக அசைக்காமல் மனதளவில் அந்த மந்திரத்தை உச்சரிப்பது நல்லது. அல்லது உங்களுடைய வாழ்க்கை வள சங்கல்பங்கள் ஏதாவது இருந்தால் அந்த சங்கல்பங்களை இந்த நேரத்தில் நீங்கள் தாராளமாக பண்ணலாம். அப்படிப்பட்ட சோடசக்கலை நேரத்தில் நீங்கள் நினைக்கக்கூடிய காரியம் எதுவாக இருந்தாலும் நடக்கும்.
வருகின்ற செப்டம்பர் மாதம் 3/9/2024 செவ்வாய்க்கிழமை காலை 6:59 மணிலேருந்து 8:59 மணி வரைக்கும் இந்த சோடசக்கலை நேரம் இருக்குது. அடுத்ததாக pournami shodasa kalai neram. Pournami shodasa kalai neram வருகின்ற 18/9/2024 புதன்கிழமை காலை 8:10 மணியிலிருந்து 10:10 மணி வரைக்கும் இந்த சோடசக்கலை நேரம் இருக்குது. இந்த சோடசக்கலை நேரத்தை பயன்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையில் எந்த விதமான தேவைகளாக இருந்தாலும் நினைத்ததை நினைத்தபடி அடையக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வீக சக்தி கொண்ட ஒரு அற்புதமான நேரம் தான் இந்த சோடசக்கலை நேரம். இதை சித்த மகாபுருஷர், சித்தருக்கெல்லாம் சித்தராக போற்றக்கூடிய அகத்திய மாமுனிவர் உலகுக்கு அளித்தது என்பது குறிப்பிடத்தக்கது. நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.